உரைத்த சொல் இது அப்படின்றார். பாருங்க, நம்மெல்லாம் நாயின்னு சொல்ல மாட்டோம். சுந்தரர் பெருமான் அடிநாயன் சொன்ன சொல்லு அப்படின்னு சொல்றார். ஒரு முறை திருவாரூருக்கு வர்றாரு. வரும்போது அடியார்கள்லாம் பார்த்தா ரொம்ப சிவபெருமான் கணங்களாக காட்சி கொடுத்தாராம் சுந்தரர். உடனே அந்த அடியார்கிட்ட போய் கேட்கிறான் கேட்கிறார் சுந்தரர் போய் கேட்கிறார், ஐயா இந்த சாமி உங்களையெல்லாம் இந்த மாதிரி அடியார் கோலத்தில் ஆட்கொண்டாரு, அந்த சாமி என்னையும் ஆழ்வரோ இல்லை. சுந்தரர் பார்த்து ஒரு அடியார் கேட்கிறார், உங்களையெல்லாம் ஆட்கொண்டுட்டார் சாமி, என்னையும் ஆட்கொள்வாரான்னு கொஞ்சம் கேட்டு சொல்றாரு. அப்படின்னா அந்த அடிமை திறம் எவ்வளவு கீழ்பட்டு இந்த பாடலை பாடியிருப்பார் பாருங்க. நம்மளால இந்த பாடலை பாடும்போது நாமெல்லாம் எந்த நிலைமை, அவரே அடி நாயின்னு சொல்றாரு, நாமெல்லாம் நாயோட கேவலம், இது பேசவே கூடாது. அப்படிப்பட்ட ஒரு பதியத்தை இன்னைக்கு இது பண்ணோம். இதுல கடைசி வரி பார்த்தீங்கன்னா, இந்த ஆன்மா வந்து எப்பயுமே சார்ந்ததும் வண்ணமா இருக்கும். எதை சார்ந்து? உலக போகத்தை சார்ந்தா உலக போகமாகவே அது அனுபவிக்கும். அது வேணான்னு ஒரு காலகட்டத்தில் முடிவு பண்ணதுன்னா, சாமி அப்படின்னு நினைச்சதுன்னா சாமி அந்த போகத்தை ஊட்டுவார் ஊட்டுவார். அப்போ இந்த உயிர் வந்து எந்த பக்கம் சார்ந்தோ அதுக்கு தகுந்த மாதிரி. இதுக்குதான் சிவாய நமன்னு மந்திரம் சொன்னாங்க. இந்த யா என்னன்னாக்கா நடுவில் இருக்கு, அது உயிர். அந்த உயிர் எழுத்து என்ன பண்ணோம், இந்த பக்கம் உலகத்தை பார்க்கும், நமவை பார்க்கும். அப்போ என்ன பண்ணோம், சாமி சும்மா தான் இருப்பார், வேடிக்கை பார்ப்பார், உலகத்தையே பாடுறாங்க. அப்புறம் அந்த உயிர் என்ன பண்ணும், சாமி பக்கம் திரும்பி பார்க்கும், சிவாயன்ற பக்கம் பார்க்கும் அந்த உயிர். அப்போ என்ன பண்ணுவார் சாமி, எவ்வளோ நாள் இவன் நம்மளை பார்க்குறான்னு பார்த்து சாமி என்ன பண்ணுவார், அந்த நமையை நீக்கிட்டு இந்த சிவாயை வந்து அந்த பக்கமாக போடுவார். இப்போ இந்த உயிர் என்ன பண்ணும், எப்படி சாமியை பார்த்ததோ இந்த பக்கம் திரும்பினா இந்த உலக போகம் தெரியாது, மறுபடியும் சாமி தான் தெரியும். அதனால சிவையே சிவ. இதெல்லாம் ஒரு மந்திரத்தினுடைய உட்பொருள். இதெல்லாம் நான் சொல்லணும்னு சாமி இந்த இடத்துல நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு.
இந்த யூகம் எல்லாம் உங்களுக்கு எப்படி வந்தது?
ஆ?
இந்த யூகம்லாம் உங்களுக்கு எப்படி வந்தது?
எல்லாம் சாமி திருவருள் தான் இந்த பதியத்துல கிடைக்கும். சாராதான் சார் பண்ணா என்ன, இந்த உயிருக்கு எதையாவது சார்ந்துதான் இருக்கும். அதை தான் இந்த இடத்துல பாடியிருக்காங்க. ஒரு வரைக்கும் எவ்வளோ பெரிய சைவ சித்தாந்த பொருளை நமக்கு உணர்த்துறாருன்னு பாருங்க.
இந்த ஒரு வரி தான் சாராதார் சார்பெண்ண, அவ்வளோதான். அதுக்கு இவ்வளோ பெரிய உரையை நமக்கு சைவ சித்தாந்தத்திலேருந்து எடுத்து காட்டுறாரு. அதுதான் உணராதார் உணர்வென்ன. இந்த கடைசி வரியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை வந்து நீ ஒன்றுமே பண்ணலடா அப்படின்னு சொல்லி நம்மளை திட்டுற மாதிரியே இருக்கும். பேசாத பேச்சு என்ன, உனக்கு ஏடா பேச்சு நினைக்கிறேன் அப்படின்னு திட்டுற மாதிரி இருக்கும். போய் சாமி வணங்கலைன்னா உனக்கு என்ன வணக்கம் அப்படி திட்டுற மாதிரி இருக்கு.
அறியாதார் அறிவு என்ன?
ஆமா, அதை நீ தெரிஞ்சுக்கலைன்னா உனக்கு என்னத்துக்கு தெரிஞ்சு பிரயோஜனம் திட்டுற மாதிரி இருக்கு.
அறியாத
இப்படிலாம் ஒரு கடைசி வரி நினைக்கலைன்னா நீ உனக்கு எதுக்கு நினைப்பு கொடுத்தா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கு. உன் நினைப்பெல்லாம் என்ன, சாமி நினைக்கலாம் உனக்கு என்ன நினைப்பு அப்படின்னு சொல்ற மாதிரி. நல்ல அருமையான பாடல் நம்ம பாடியிருக்கோம். நல்ல ஒரு உச்சிகால பூஜை. சாமி வந்து எப்பயுமே மூணு காலத்தில் வெளிப்பட்டு தோன்றுவார். ஒன்று கால சந்தியில், அப்புறம் உச்சி சந்தியில், அடுத்தது சாயாச்சி, அடுத்தது இந்த பள்ளியறை. இந்த மாதிரி ஒரு அற்புதமான நேரத்தில் நாம் இறைவனுக்கான அந்த பதியத்தை பாடியிருக்கோம். அடுத்தபடியாக நாம் செய்யாறு போகிறோம். திருவருள் எப்படி இருக்குன்னு தெரியல. இப்போ இப்போ நாம்
வெண்பாக்கம் வெண்பாக்கம்
செய்யாறுல திரு ஓத்தூர் என்ற தலத்துக்கு போக போகிறோம். நிச்சயமாக நமக்காக கோயில் திறந்திருக்காரு. திருவருள் என்ன நினைக்குதோ அதுதான். நம்ம என்ன நினைக்கணுமோ என்ன செய்யணுமோ அது திருவருள் உணர்த்தும், நாம் அப்படி செய்யணும்.
ஐயா, சுந்தரருக்கு சிவன் சாப்பாடு கொடுத்துருந்தே.
ஆ இது வந்து ஐயா சொன்னார். ஐயா என்ன சொல்ல வர்றாருன்னா, சுந்தரருக்கு இந்த இடத்துல கட்டமுது கொடுத்தார் அப்படின்னு சொல்லப்படுது.
ம்
அது என்னன்னா, இது வந்து செவி வழி செய்தி தான். அதாவது சுந்தரர் இங்கே வந்து சாமி உச்சி பொழுதுல வந்தார். அப்போ அவங்க அடியார்கள்லாம் பசியோடு இருந்தாங்க. அப்போ இங்கே எதுவும் சாப்பிட்றதுக்கு இல்லைன்னு சாமியை உணர்ந்து அந்த அடியார்களுக்கும் அந்த சுந்தரருக்கும் சாமியை ஒரு கட்டமுது எடுத்துக்கொண்டு வந்து பரிமாறினார் அப்படின்றது ஒரு செவி வழி செய்தி தான்.
கட்டு சோறு
இது வந்து சேக்கிழார் புராணத்திலேயோ இந்த தல வரலாறு புராணத்திலேயோ இல்லை. ஆனால் சாமி வந்து ஒரு இடத்துல கட்டமுதெல்லாம் கொடுக்குறாரு. இங்கே வந்து கச்சூர் ஆலக்கோயில் அப்படின்ற தலத்தில் சுந்தரருக்கும் அவங்க அடியார்களுக்கும் வீடு வீடாக போய் பிச்சை எடுத்து கொடுக்குறாரு.
ம்
அந்த தலம்லாம் போய் நாம் பாட போகிறோம். அப்போ நான் அந்த தலத்தில் பற்றி அது சொல்கிறேன் நான். அதுதான் ஐயா இப்போ கேட்டார்.
நமக்கு கூட அமுது கொடுத்தாங்க அங்கே, எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்தாங்க.
ஆ அதான் சுந்தரருக்கு எப்படி அந்த பிரசாதம் கொடுத்தாங்களோ அதே மாதிரி நமக்கும் கிடைச்சதுன்னு ஐயா சிறப்பாக சொல்கிறார்.
எல்லாருக்கும் கிடைச்சது இல்லை,
ஆமாம்.
அந்த டைமுக்கு வந்து சாப்பிடுங்க.
தயிர் சோறு தான்.
அருமையா இருந்துச்சு. ரொம்ப சின்ன கிண்ணத்துல.